ஷாய் நமக.
சபை சற்சங்க விழாவின் நல்மதிய இடைநிலை உணவுதனை யாவரும் உண்ணுகின்ற பொழுது இறை சபையினுடைய அற்புதமான ஆற்றல் நிலை அகத்திய நாமம் வாலை சித்த நாமத்தினை உள்ளுக்குள் வைத்து ஒவ்வொருவரும் உணவருந்துகின்ற பொழுது அற்புதமாக ஒட்டுமொத்த நிகழ்வாக இத்தகைய உணவில் இன்று நவபாசான நிலை கலந்திருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அந்நிலை கலக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவருக்காவது அப்பாசான நிலையினுடைய சுவையும் மனமும் நிச்சயமாக அதை உணர்ந்ததை உணர்த்துவீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களோடு அமர்ந்து உணவருந்துவது சித்தர்களும் தேவர்களும் இறை பிரபஞ்ச ஆற்றலும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது இன்னைக்கு வந்து பழனி சிலை இருக்குல்ல, முருகனோட சிலை, அங்கே நவபாசானான்னு இருக்குன்னு சொ போய் தான் நம்பி போய்கிட்டு இருக்கோம். அந்த நிகழ்வு வந்து எப்பவும் சிவசபையில் நிறைஞ்சிருக்கு. அது இன்னைக்கு வந்து உங்கள் எல்லையிலையும் வந்து அன்னதானத்தில் கலக்கப்போகுது. ஒவ்வொருத்தங்களுக்கு அதோட மனமே தெரியும். நவபாசானங்கள் ஒரு வித்தியாசமான மனங்களை வன ருசியோட சில நேரங்களில் மாறி தெரியும். உணர்ந்தவங்க சொல்லுங்க. அது வந்து வரக்கூடிய பிணிகள் பீடைகளில் இருந்து வினை நிலைகளையும் வேற இருக்கும். நான் இப்படி நிம்மதி இல்லாமல் இருக்கேன், அது இல்லாமல் இருக்கேன், டென்ஷனாக இருக்கேன், எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, படித்தா மண்டையில் ஏறமாக இருக்குது, வேலை பார்க்குற இடத்துல சேரில் உட்கார முடியலை, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, வீட்டில் ஒரே ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறத கூட அந்த சாப்பாடு சாப்பிடையில் சின்ன சின்ன வினை நிலைகள்லாம் வேறு எடுக்கப்படும். சிவசபை நினைவோட உணவருந்துங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக.